கன்னி ராசி உத்திர நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, இவங்களுக்கு ஏற்படக்கூடிய நல்லது கெட்டது, இன்பம் துன்பம், இது ரெண்டுத்துலேயும் சமமாக இருக்கணும். நல்லது நடந்தாலும் சரி கெட்டது நடந்தாலும் சரி, ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போயிடுறது, ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது, அப்போ வந்து தலகால் புரியாமல் ஆடுறது, இல்லை ரொம்ப சோகமாக போயிடுறது, இந்த மாதிரிலாம் இருக்காமல் எல்லாமே சமமாக வந்து எடுத்துக்கணும். அப்படின்னால எதையும் சமமாக எடுத்துக்க முடியல, அதற்கான ஒரு தீர்வு கொடு முருகா, அந்த விஷயத்துலேருந்து என்னை மாற்று அப்படின்னு இவங்க கேட்டிருந்தாங்கன்னா முருகர் தரக்கூடிய ஒரே ஒரு பதில் காவடி ஆட்டம் வந்து அவங்க மனசில் மைண்டில் எடுத்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் காவடி எடுக்கிறேன், வாழ்நாளில் ஒரு முறையாவது நான் உனக்கு காவடி எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வேண்டுதலை இவங்க வச்சு ஸோ வ வரக்கூடிய ஏதோ ஒரு விசேஷ நாளில் முருகருக்காக காவடி எடுத்தாங்கன்னா அந்த சமநிலை அவங்களோட வாழ்க்கையில் கிடைக்கும் அப்படின்றது தான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. ஸோ கன்னி ராசி ஹஸ்த நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, அகத்தில் இருக்க அழகு தான் முகத்தில் தெரியும். ஸோ அதனால் உள்ளுக்குள்ளே சந்தோஷமாகவும் பாசிட்டிவாகவும் அண்ட் நல்ல எண்ணத்தோடையும் வந்து இருக்கணும். உள்ளுக்குள்ளே அந்த அளவுக்கு எண்ணங்கள் இல்லாமல் வெளியில் மட்டும் தன்னைத்தானே அழகுபடுத்திக்கிறது அது எந்த வகையிலையும் வந்து அவங்களுக்கு பலனை கொடுக்காது. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட செய்யக்கூடிய காரியங்கள்லையும் அது வந்து சக்ஸஸ் வெற்றியை வந்து கொடுக்காது. ஸோ அப்போது உள்ளே அவங்க வந்து கிளென்ஸ் பண்ணணும். அந்த கிளென்ஸ் பண்ணுற ப்ராசஸை இந்த ஆகஸ்ட் மாதம் அவங்க வந்து மேற்கொள்ளணும். முருகர்கிட்ட அதை வந்து ஒரு வேண்டுதலாக வச்சா, ஒரு கோரிக்கையாக வச்சாலே அந்த ப்ராசஸ்க்கான ஒரு வழிகாட்டுதலை முருகர் கொடுப்பார். ஸோ உள்ள மனசை வந்து கிளியர் பண்ணணும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய ஹெல்த்தும் சரி, வெளியில் அகப்புறமும் சரி, அது ரொம்ப அழகாக தெளிவானதாக இருக்கும். இதை சார்ந்து அவங்க செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியாகும் அப்படின்றது தான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. கன்னி ராசி சித்திரை நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இவங்களுக்கு எவ்வளோ ஒரு ஹரிபரியான சுச்சுவேஷன் இருந்தாலும் கோவில் போக முடியல, முருகரை தொடர்ந்து என்னால் வழிபட முடியல, இல்லை முருகருக்கும் எனக்குமான ஒரு கனெக்டிவிட்டி கட்டான மாதிரி இருக்குது, வாழ்க்கையில் ஏதோ ஒரு விஷயம் நெகட்டிவ் சூழ்ந்த மாதிரி இருக்குது அப்படின்ற இப்போ ரீசன்ட் டைமில் அந்த மாதிரியான ஒரு அஃபெக்டில் இருக்கிறாங்க, பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா முருகர் இந்த ஆகஸ்ட் மாதத்துலேருந்து அவங்கள டெய்லி வந்து ஏர்லி மார்னிங் சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்து ஓம் அப்படின்ற, அதாவது நல்லா ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ஒரு ஓப்பன் ஸ்பேஸில், மொட்டை மாடியிலையோ இல்லை வீட்டு பால்கனிலையோ ஓப்பன் ஸ்பேஸில் நின்று சூரிய பகவானுக்கு அதை கிழக்கு நோக்கி நின்று ஓம் அப்படின்ற அந்த பிரணவ வார்த்தையை ஆறு முறை வந்து உச்சரிக்கணும். அதாவது ஃபீல் பண்ணி ஆறு முறை உச்சரிக்கணும். ஸோ அப்படி உச்சரிக்க ஆரம்பிக்கும் போது, அதாவது இது தொடர்ந்து செய்யும் போது அவங்களுடைய வாழ்க்கையில் எல்லா நெகட்டிவிட்டியும் கிளியர் ஆகுது, அவங்களால ஃபீல் பண்ண முடியும். அண்ட் நல்ல ஒரு நியூ பிகினிங்கும் அவங்களுக்கு உருவாகிறதையும் ஃபீல் பண்ண முடியும்.